பற்றுகளைத் துறந்தவர்களின் பெருமைகளை அளவிட்டுக் கூறுதல் என்பது உலகில் இதுவரையில் பிறந்து இறந்தவர்களை எண்ணிக் கணக்கிடுதலைப் போன்றதாகும். இம்மை மறுமை என்பன போன்று இரண்டிரண்டாக உள்ளவைகளின் கூறுபாடுகளை ஆராய்ந்து அறிந்து அறத்தை மேற்கொண்டவரின் பெருமையே உலகில் உயர்ந்ததாகும்.
என்னும் கருவியின் துணை கொண்டு ஐம்பொறிகளாகிய யானைகளை அடக்கிக் காக்க வல்லவன் தேவருலகிற்கு விதை போன்றவன் ஆவான். ஐந்து அரிய செயல்களைச் செய்ய வல்லமை பெற்றவர்களே பெரியோராவர். செய்வதற்கு அரிய செயல்களைச் செய்ய இயலாதவர்கள் சிறியோராவர். சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்னும் இவ்வைந்தின் வகைகளையும் ஆராய்ந்து அறிய வல்லவனுடைய அறிவில்தான் இவ்வுலகம் உள்ளது.
பயனுடைய மொழிகளில் வல்ல பெரியோரின் பெருமையை உலகில் அழியாமல் விளங்கும் அவர்களுடைய மறைமொழிகளே காட்டிவிடும். நற்பண்புகளாகிய மலையின் மேல் ஏறி நின்ற பெரியோர் ஒரு கணப்பொழுதே கோபப்படுவாராயினும் அக்கோபத்திலிருந்து ஒருவரைக் காப்பாற்றுதல் அரிதாகும். இடமும் செம்மையான அருளை மேற்கொண்டு ஒழுகுபவர்தான் அந்தணர் எனப்படுவோர் ஆவர்.
பாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. பாய் பாய். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வாட்டர் சம்டைம் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் கமெண்ட் பாக்ஸில் லைக் போட்டு தருங்க. பாய் பாய்.